ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து வெண்ணிலா ஃபுல் அண்ட் ஃபுல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நிவின் கண்டிப்பாக அவ அவரோட ரோல் இதில் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு தோணுது. குமரன், அதுக்கப்புறமா தாத்தாவோட ரோலு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் நாளே அவங்க வந்து ஷூட்டிங் வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சீன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவங்க வந்ததுக்கு காரணமே அவங்களோட சீன்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். காவேரிக்கு விஜய்க்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுருப்பாங்க. மற்ற ரோலெல்லாம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க தான் இந்த இடத்துல இப்போ அவங்களோட சீன்ஸ் தான் வைக்கணும். அதனால் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து பேசணும் இல்லையா? அதுக்காக வெண்ணிலா, நிவின், தாத்தா, குமரன் இவங்க தான் வந்து இது இவங்க வந்து விஜயை சுற்றி இருக்கும் இந்த சீன்ஸ்லாம் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பான விஷயமா இருக்குது. ஃபஸ்ட் நாளே அவங்க ஷூட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா? ரெண்டு நாள் டிலே வந்திருக்காங்க. அதில் மழை பெஞ்சிட்டு இருந்தனால இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே போஸ்ட் போட்டிருக்காங்க. இதில் வந்து நிவினோட ரோல் கண்டிப்பாக அப்போ தான் வந்து விஜய் வந்து எதுவுமே பேசி பேச மாட்டார். அதனால் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து நி விஜய் வந்து சாரி குமரன் வந்து நிவின்கிட்ட போய் பேசுகிறார் இல்லையா? அப்போ நிவின் யோசிப்பார், இந்த ராகினி வந்து காவேரியோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அவள் பிளான் பண்ணிட்டா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கால் எடுப்பார். எடுத்து குமரன்கிட்ட வந்து அங்கே என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு எனக்கு சொன்னேன், நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை அவர் ரோல் அங்கே ப்ளே பண்ணிகிட்டு இருப்பார். தாத்தா வந்து என்ன பண்ணுவார், காவேரி நம்ம என் காவேரி மனசு அழுதுகிட்டு இருக்கா, நம்ம அவள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, அதனால் வந்து நம்ம இந்த இடத்துல அவளுக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து ஒரு முடிவு எடுப்பார். அப்போ இந்த இடத்துல எல்லாருமே வந்து இருக்கிறதுனால இந்த மாதத்துக்கான ஷூட்டிங்கில் வந்து இந்த முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது நிவின், குமரன், தாத்தா, வெண்ணிலா அண்டு வெண்ணிலா, விஜய், காவேரி இவங்க தான் அதிகமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் தாத்தாவும் நிவினும் இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது தான்.